மகேந்திரா ஃபஸ்ட்டு ஓட்டிகிட்டு இருந்தேன். அது இதுமாரி மோடு ஏறுனால அங்கேயே அப்படியே மாட்டிக்கிட்டு அப்படியே தான் நிற்கும். இது அந்த எந்த பிரச்சனையும் இல்லை. கலப்பை லைட்டாக இருக்கட்டும், அப்படி நைஸாக ஏறி மேலே வருது. இந்த வண்டி அடங்குச்சுன்னா ரேஸு ஆர்பிஎம் அதிகமாக வைப்பாங்க. இது அந்த எந்த வேலையும் இல்லை. நைஸாக ஓட்டினா அடங்காது. கலப்பை லிமிட்டாக பிடிச்சோன்னா அது மாட்டும் நைஸாக வருது. அது ஓட்டினா உழவு அவ்வளோ வராது, தெளிவாக வராது. இது பார்த்தா உழவு நல்லா சூப்பராக வருது. பார்ட்டிக்காரங்களாம் பரவாயில்ல, இந்த வண்டி எடுத்துகிட்டு வந்து ஓட்டுங்க, நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. வண்டி எங்கே இருக்குதோ அங்கேயே வர சொல்கிறாங்க. அங்கேயே நீங்கள் எங்கே இருக்குதோ அங்கே நான் வரேன், லொக்கேஷன் மட்டும் சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு ஃபாட்லேயே பண்ணி கொடுக்குறேன் அப்படின்றாங்க.
சொன்னாங்க.
மகேந்திரா வச்சுருந்த ஒருத்தர், எங்கள் மாமா தான் அவர். அவர் ஓட்டி பார்த்துட்டு இந்த வண்டி நல்லா இருக்குடா அப்படின்னு சொன்னார். அவரே சொன்னார். இந்த வரைக்கும் நான் நிறைய வண்டி ஓட்டி வச்சு ஓட்டியிருக்கேன், அதெல்லாம் அவ்வளோ நல்லா இல்லை. இப்போ இந்த வண்டி வந்தப்போ ஓரளவு நல்லாயிருக்கு, பிரச்சனை இல்லை அப்படின்றாங்க. அதனால தான் இப்போ ஒரு ஆள் தான் ஓட்டுறதுக்கு வந்தோம். அவங்க சொல்லி இப்போ நிறைய உழவு நல்லா இருக்குன்னு நாலு பேர்த்து சொல்லி இப்போ நாங்கள் ஓட்டிகிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் வந்தது பார்த்தா எனக்கு மகேந்திரா பிடிக்கல, Powertrac தான் பிடிச்சிருந்துச்சி.
ஆ ப்ரோ வணக்கம்.
ம் சொல்லுங்கள்.
உங்கள் பேர், உங்கள் ஊர்?
எங்கள் பேர் வந்து நந்தன்குமார், ஊர் வந்து தனகநந்தன்.
ஓகே ப்ரோ, இப்போ பவர் ட்ராக்கில் யூரோ ஃபிஃப்டி டிராக்டர் பார்த்தீங்கன்னா வச்சுருக்கீங்க.
ம் ஆமாம்,
இந்த டிராக்டரு எங்கே எடுத்தீங்க?
திருக்கோவிலூர் அநேகன் மோட்டார்ஸில் இருக்குங்க.
ஓகே, எடுத்து இப்போ என்னென்ன வேலைக்கெல்லாம் பயன்படுத்திருக்கீங்க?
உழவு ஓட்டுறது, சேறு பொய்தி ஓட்டுவோம், அவ்வளோதான். இப்போதைக்கு அதான் பயன்படுத்திட்டு இருக்கோம். இன்னும் எதுவும் அவ்வளோ பண்ணல.
இப்போ ரொட்டவேட்டர்னு பார்க்கும்போது ரொட்டவேட்டருக்கு இந்த டிராக்டர் எப்படி இருக்குது?
அதெல்லாம் உழவுன்னு பார்த்தா அருமையாக இருக்கும், எந்த குறையும் இல்லை. எப்படி பார்த்தா மைலேஜும் அதேமாரி கரெக்டாக வருது. ஃபஸ்ட்டு வந்து மகேந்திரா ஓட்டிகிட்டு இருந்தேன் மகேந்திரா ஓட்டிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் இந்த வண்டி எனக்கு இந்த வண்டி பார்த்தோன்னே பிடிச்சிருந்துச்சி. இந்த வண்டி பார்த்தோன்னே பிக்கப்பு, ஏற்கனவே இந்த வண்டி பழைய வண்டியை ஒருத்தர் எங்கள் ஓனர் வச்சுருந்தார். அதுலேருந்து பார்த்தேன் அந்த வண்டியை விட புது வண்டி எடுத்தால் இன்னும் பயங்கரமாக இருக்கும், இப்போ வந்தது குவாலிட்டி பரவாயில்ல அப்படின்னு தோணுச்சு. அதனால் இப்போ இந்த வண்டி எடுத்திருக்கோம். கம்பெனியில் சொன்ன அதே மைலேஜ் அப்படியே கரெக்டாக இருக்குது. சர்வீஸ்லாம் உடனே வந்து பண்ணி கொடுக்குறாங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை.
ஓகே ப்ரோ, இப்போ பார்த்தீங்கன்னா மைலேஜ்னு சொன்னீங்க.
ம்
இப்போ ஷோரூமில் எவ்வளோ மைலேஜ் சொன்னாங்க?
ஷோரூமில் மூன்றரை சொன்னாங்க.
மூன்றரை சொன்னாங்க. இப்போ அவங்க சொன்ன மாதிரி உங்களுக்கு தெரியுதுங்களா?
ம் கரெக்டாக வருது மூன்றரை.
இதுக்கு முன்னாடி என்னென்ன டிராக்டர் நீங்கள் ஓட்டிருக்கீங்க?
ஜாண்டீர் ஓட்டினேன், மகேந்திரா ஓட்டினேன், அவ்வளோதான். சுராஜ் ஓட்டினேன்.
இப்போ அதுக்கும் இப்போ இந்த டிராக்டரும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் உங்கள் லேண்டில் ஓட்டுறீங்களா?
இல்லை இல்லை, வேறு
இப்போ இதே இடத்துல பார்த்தீங்கன்னா மற்ற டிராக்டர் ஓட்டிருப்பீங்க. இப்போ அந்த இடத்துல இந்த டிராக்டர் வந்து ஓட்டும்போது உங்களுக்கு என்னென்னலாம் வித்தியாசங்கள் தெரியுது?
ம் அது அது ஓட்டினா உழவு அவ்வளோ வராது, தெளிவாக வராது. இது பார்த்தா உழவு நல்லா சூப்பராக வருது. பார்ட்டிக்காரங்களாம் பரவாயில்ல, இந்த வண்டி எடுத்துகிட்டு வந்து ஓட்டுங்க, நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த மூளை முடுக்கு திரும்புறதுலாம் எப்படி டக்குன்னு கட்டாகுதுங்களா?
அதெல்லாம் பயங்கரமாக கட்டாகுது. அதுக்கு அதுக்கெல்லாம் குறைய சொல்ல முடியாது. சும்மா அப்படியே இப்போ சைட்லலாம் பார்த்தீங்கன்னா உடனே திரும்பிடும்.
சர்வீஸில் இப்படி வீட்டுக்கே வந்து பண்ணுறாங்களா இல்லை ஷோரூம் வீட்டு வந்து பண்ண சொல்கிறாங்களா?
வண்டி எங்கே இருக்குதோ அங்கேயே வர சொல்கிறாங்க. அங்கேயே நீங்கள் எங்கே இருக்குதோ அங்கே நான் வரேன், லொக்கேஷன் மட்டும் சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு ஃபாட்லேயே பண்ணி கொடுக்குறேன் அப்படின்றாங்க.
ஓகே ப்ரோ,
ஃபோன் பண்ண உடனே வந்துடுறாங்க. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
இப்போ சர்வீஸ்லாம் எப்படி பண்ணுற விதங்கள் நல்லா இருக்குங்களா?
ம் சர்வீஸ்லாம் பயங்கரமாக இருக்குது. வந்து பத்து நிமிஷம் கூட இல்லை, க்ளீனாக முடிச்சு கொடுத்துட்றாங்க.
இப்போ கூட சர்வீஸ் தான் பண்ணிகிட்டு இருக்காங்களா?
ம் ஆமாம், சர்வீஸ் தான் பண்ணிகிட்ருக்காங்க.
இப்போ கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் லேண்ட் எங்கே ஓட்டுனீங்களோ அதே இடத்துல தான் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஓகே ப்ரோ, இப்போ சர்வீஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் நார்மலாக இப்போ டிராக்டர் கொடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ்க்கு லேபர் ஃப்ரீன்னு சொல்லியிருக்கோம்.
ம் ஆமாம். ஆமாம்,
இப்போ உங்களுக்கு லேபர்லாம் ஃப்ரீ பண்ணுறாங்களா?
ஃப்ரீயாக தான். கம்பெனியில் என்ன சொன்னாங்களோ அதை அதே அப்படியே தான் ஃபாலோ பண்ணுறாங்க.
ஸோ ஓகே ப்ரோ, ஆனால் நீங்கள் இப்போ இந்த டிராக்டர் ஃபீல்டில் எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
டிராக்டர் ஃபீல்டில் வந்து நான் வந்து ஒரு நாலு வருஷம் இருக்கும். இங்கே நாங்கள் ஃபஸ்ட்லேருந்தே வண்டி வச்சுட்டு தான் இருந்தோம். மகேந்திரா வச்சுட்டு இருந்தோம். அது அவ்வளோ ஃபஸ்ட்டு எங்கள் அப்பாவுக்கு நல்லா இருந்துச்சு. இப்போ நாங்கள் வந்தது பார்த்தா ம- எனக்கு மகேந்திரா பிடிக்கல, பவர் ட்ராக் தான் பிடிச்சிருந்துச்சி.
ஓகே, இப்போ இப்போ பவர் ட்ராக் ஆல்ரெடி உங்கள் ஊரில் வேறு எதனா டிராக்டர் இருக்குங்களா?
அதனால வந்திருக்கோம். இல்லை, வேறு ஒன்று இருந்துச்சு. ஆனால் அது இப்போ இப்போ இல்லை, சேல்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த வண்டி தான் ஓட்டிகிட்டு இருந்தேன். அந்த வண்டி ஓட்டுறனால தான் இந்த வண்டி எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அதனால தான் பழைய வண்டி எடுக்கலான்னு பார்த்தா புது வண்டி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு புது வண்டி எடுத்தாச்சு.
ஓகே, ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பவர் ட்ராக்கில் பழைய வண்டி ஓட்டிகிட்டு இருந்தீங்க. அந்த வண்டி ஓட்டுற பிடிச்சதால இப்போ திரும்ப புது வண்டி எடுத்திருக்கீங்க.
ஆ, பழைய வண்டி ஓட்டிகிட்டு இருந்தேன். ஆ, பிடிச்சதுனால புது வண்டி எடுத்திருக்கு.
ஓகே, ரோட் ரன்னிங்கில் அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பீங்க.
ஆ, ஸ்பீட் பார்த்தீங்கன்னா முப்பது போகும்.
அதிகபட்சமான ஸ்பீட் எவ்வளோ போகுது?
முப்பது முப்பத்தஞ்சு வரைக்கும் போயிருக்கிறேன். முப்பத்தஞ்சு வரைக்கும் போகும்.
ஓகே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஓய்வு ஓட்டிருக்கீங்க. இப்போ நாங்கள் வரும்போதே பார்த்தீங்கன்னா ஓய்வு தான் ஓட்டிட்டு இருந்தீங்க. இன்றைக்கி எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணீங்க, எவ்வளோ நேரம் ஓட்டிகிட்டு இருக்கீங்க?
ம். இப்போ காலையில் ஒரு ஏழு மணி இருக்கும் ஸ்டார்ட் பண்ணேன். ஏழு மணிலேருந்து இப்போ பதினோரு மணி வரைக்கும் ஓட்டிகிட்டு இருக்கேன்.
ஓகே, இப்போ எவ்வளோ நேரம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஓட்டியிருக்கீங்க ப்ரோ? உங்களுக்கு வண்டியோட ஹீட் எப்படி இருக்குது, வைப்ரேஷன் எப்படி இருக்குது?
ம். ஹீட்லாம் அவ்வளோ வைப்ரேஷனே கிடையாது ப்ரோ. வைப்ரேஷன்லாம் கிடையாது அவ்வளோ. ஹீட்டு ஏதோ நார்மலாக இருக்கும். ரொம்ப ஓவர் ஹீட்லாம் கிடையாது, நார்மலாக இருக்கும்.
ஓகே, உடம்பு வலி உங்களுக்கு எப்படி இருக்குது அந்த மாதிரி?
கம்ஃபர்டபுளாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
கம்
கம்ஃபர்டபுளாக இருக்குது. நான் ஃபஸ்ட்டு அந்த வண்டி ஓட்டி கம்ஃபர்டபுளாக இருந்தனால தான் இந்த வண்டி எடுத்தேன்.
ஓகே, இப்போ அந்த மாதிரி இப்போ உங்களுக்கு இந்த டிராக்டரில் ரொம்ப பிடிச்சதுன்னா என்னென்னலாம் சொல்லுவீங்க?
ரொம்ப பிடிச்சதுன்னா என்ன சொன்னால் அதோடைய லுக் இருக்குங்க பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ம்
பேனட்டில் ஃப்ரண்ட்டில் இருக்குங்களே அதோட ஃபேஸ், அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அது இல்லாமல் இதில் ஸ்டேரிங் பொறுத்தளவுக்கு எல்லாமே நம்மளுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அதனால்
ஓகே, இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா லோட் மேக்ஸ் இருக்குது, சூப்பர் மேக்ஸ் இருக்குது. நீங்கள் சூப்பர் மேக்ஸ் எடுத்துறீங்க, அதாவது சென்டர் ஷிஃப்ட்டு சைட் ஷிஃப்ட்டு.
ம்
நீங்கள் இந்த டிராக்டர் எடுத்ததுக்கு காரணம் என்ன ப்ரோ?
ஏற்கனவே அந்த இதுதான் ஓ ஓட்டிக்கிட்டு இருந்தேன்.
ம்
அதனால் அதே ஃபீல்டு அப்படியே அதே வண்டி எடுக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்கோசரம் அப்படியே வந்து அதே வண்டி எடுத்தேன்.
ஓகே ப்ரோ. ம் இப்போ சப்போஸ் திரும்ப ஃப்யூச்சரில் ஒரு டிராக்டர் எடுத்தால் என்ன டிராக்டர் எடுப்பீங்க?
மறுபடியும் இப்போ மறுபடியும் எடுத்தாலும் இதே பவர் ட்ராக் தான் எடுப்பேன்.
ஓகே ப்ரோ, இப்போ உங்கள் நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் உங்கள் ஊரில் வேறு யாரா டிராக்டர் யாரா எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்களா?
எடுக்கணும்னு கேட்டிருக்காங்க. வண்டி ஓட்டி பார்த்தாங்க, நல்லா இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு, இதே வண்டி எவ்வளோ எடுத்த, இதுமாதிரி நானும் எடுக்கணும் சொல்கிறா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சொல்லியிருக்கேன் இதுமாதிரி.
ஓகே, அந்த மாதிரி ம மற்ற டிராக்டர் வச்சுருக்காங்களா, அவங்க யாரா ஓட்டி பார்த்துருக்காங்களா?
ஆ, ஓட்டியிருக்காங்க.
அவங்க என்ன சொன்னாங்க?
மகேந்திரா வச்சிருந்தார் ஒருத்தர், எங்கள் மாமா தான் அவர். அவர் ஓட்டி பார்த்துட்டு இந்த வண்டி நல்லா இருக்குடா அப்படின்னு சொன்னார். அவரே சொன்னார். அவர் அந்த வண்டி எனக்கு அந்த வண்டி பிடிக்கல, ஒன்றும் கம்ஃபர்டபுளாக இல்லை, டக்கு டக்குன்னு ஒரு மாதிரி இருக்குது, இது பரவாயில்ல நைஸாக இருக்குது அப்படின்னு சொன்னார்.
ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு கல்லோ மண்ணோ வரும்போது தூக்கிக்கிறது, மேடு பள்ளம் வரும்போது
ஆ, ஓகே ஓகே. அதை அதை நான் பார்த்துருக்கேன்.
அது எப்படி எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுது, எப்படி நல்லா இருக்குங்களா? அது இருக்கிறதால உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்?
எப்படி சொல்கிறது, அவ்வளோ அடிப்படாது. ரொட்டேட்டர் பொறுத்தளவுக்கு அவ்வளோ அடிப்படாது. பிடிஓ சாஃப்ட்வேர் அடிப்படாது.
கல் வந்துச்சுன்னா தானாக அதுவாக தூக்கிக்குதுல்ல, அதனால் அவ்வளோ வண்டி டேமேஜ் ஆகாது, க்ளீனாக இருக்கும்.
இப்போ உங்கள் ஊரில் வந்து எதை மாதிரி மண் ப்ரோ உங்கள் ஊர்லாம்?
எங்கள் ஊர்லலாம் வந்து களிமண்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி மண்.
ம் சரி. இப்போ அதை மாதிரி மண்ணுக்கு எவ்வளோ ஆர்பிஎம் வச்சு ஓட்டுவீங்க? லோவில் ஓட்டுவீங்களா இல்லை மீடியம் ஓட்டுவீங்களா? என்ன வேணா வச்சு ஓட்டுவீங்க?
அது லோவில் ஓட்டினாலும் இப்போ உழவு நல்லா தான் இருக்கும். இது எப்படி ஓட்டினாலும் உழவு நல்லா தான் இருக்குது. ஒன்று ஒன்று ஸ்பீடாக போனால் உழவு கொஞ்சம் அப்படி இப்படி, லோவில் போனால் கரெக்டாக அப்படியே மட்டமாக ஸ்கேல் பிடிச்ச மாரி வரும் உழவு.
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கிளச்சுன்னு பார்த்தீங்கன்னா இதில் டுவல் கிளச்சு கொடுத்துருக்காங்க.
டபுள் கிளச். ம்
கிளச்சு எந்த அளவுக்குலாம் கரெக்டாக ஆகுதுங்களா?
டபுள் கிளச் இருக்கிறதுனால தான் இந்த வண்டியை எடுத்தேன். அதான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. சப்போஸ் இப்போ வரப்பு ஏறுறோம், வரப்பு கைக்கணும் அப்படின்னா நம்ம கீர் போடாத கிளச்சை விட்டு அப்புறம் அதை ரொட்டேட் பண்ணிட்டு மறுபடியும் கீர் போடணும். இதில் அந்த ப்ராப்ளம் இல்லை. கீர் போட்டோம்னா அப்படியே ஒரு கிளச் இப்படி விட்டோம்னா அந்த இது பில்லெல்லாம் செதுக்கிட்டு வந்துடும்.
மோடோ ஒரு மறிச்சு ஏறும்போது ஏன்னா ஃப்ரண்ட் எதனா இடிக்குதுங்களா தரையில்?
இதெல்லாம் இல்லை. வண்டி ஹைட்டு தான் ஓகே, ஹைட்லாம் கரெக்டாக தான் இருக்குது. மோடு பள்ளம் ஏறும்போது நைஸாக ஏறுது. அதெல்லாம் வண்டி ஃப்ரண்ட்டு தூக்கலை, அதுதான் மெயின்.
ம் ஓகே ப்ரோ. டிப்பருக்கு இது வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்கீங்களா?
டிப்பர் இன்ன வரைக்கும் யூஸ் பண்ணதில்லை.
டிப்பர் யூஸ் பண்ணி கலப்பிக்கெலாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆ கலப்பைக்கு தான் யூஸ் பண்ணிருக்கோம்.
இப்போ கலப்பைக்கு யூஸ் பண்ணும்போது இந்த மூளை முடுக்கு திரும்பும்போது பார்த்தீங்கன்னா நிறைய டிராக்டர்ஸில் பார்த்தீங்கன்னா வீல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சுற்றும். இப்போ அதை மாதிரி இதில் எந்த டிராக்டர் எப்படி இருக்குது?
ஆ அதில் அதெல்லாம் இல்லவே இல்லைங்க. இப்போ எப்படி சொல்லுறது, மகேந்திரா மகேந்திரா ஃபஸ்ட்டு ஓட்டிகிட்டு இருந்தேன். அது இதுமாரி மோடு ஏறுனால அங்கேயே அப்படியே மாட்டிக்கிட்டு அப்படியே தான் நிற்கும். இது அந்த எந்த பிரச்சனையும் இல்லை. கலப்பை லைட்டாக இருக்கட்டும், அப்படியே நைஸாக ஏறி மேலே வருது. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இதில்.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சொந்தமாகவும் ஓட்டுறீங்க, வாடகையும் ஓட்டுறீங்க.
ஆமாம்,
இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாடகைக்கு தான் ஓட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
இன்றைக்கி வாடகைக்கு தான் ஓட்டிகிட்டு இருக்கேன்.
இப்போ இந்த கொல்லிக்காரங்க என்ன ப்ரோ சொல்கிறாங்க? அந்த புதுசாக அந்த டிராக்டர் எடுத்து வந்து ஓட்டும் போது என்ன சொல்கிறாங்க?
உழவு அருமை. இன்ன வரைக்கும் நான் நிறைய வண்டி ஓட்டி வச்சு ஓட்டியிருக்கேன். அதெல்லாம் அவ்வளோ நல்லா இல்லை. இப்போ இந்த வண்டி வந்தப்போ ஓரளவு நல்லாயிருக்கு, பிரச்சனை இல்லை அப்படின்றாங்க. அதனால தான் இப்போ ஒரு ஆள் தான் ஓட்டுறதுக்கு வந்தோம். அவங்க சொல்லி இப்போ நிறைய உழவு நல்லா இருக்குன்னு நாலு பேர்த்துக்கு சொல்லி இப்போ நாங்கள் ஓட்டிகிட்டு இருக்கோம்.
ஓகே ப்ரோ. அதை மாதிரி இப்போ வியூ எப்படி இருக்குது? இப்போ சீட்டில் உட்காந்து நம்ம பார்க்குற வியூ எப்படி ஓட்டும் போதெல்லாம் கரெக்டாக இருக்குங்களா?
ம் அதெல்லாம் பர்ஃபெக்டாக தெரியுது.
ஃப்ரண்ட் வியூ.
ஃப்ரண்ட்டு பேக்கு சைட்லேயும் அருமையாக தெரியுது. இது அவ்வளோ எதுவும் மறைக்கலை, க்ளீனாக தெரியுது. பிரச்சனை இல்லை.
ம் அதை மாதிரி பிளாட்ஃபார்ம் எப்படி ஃப்ரீயாக இருக்குங்களா இல்லை ரொம்ப சங்கடமாக இருக்குங்களா?
பிளாட்ஃபார்ம் ஃப்ரீயாக தாங்க இருக்குது. ஃப்ளாட் இது அந்த வண்டியை விட இது கொஞ்சம் அகலமாக இருக்கும், அகலமாக இருக்குது. அதனால் எங்களுக்கு உட்காந்து ஓட்டுறது கம்ஃபர்டபுளாக இருக்குது இதில்.
நீங்கள் இதுக்கு முன்னாடி டிராக்டர் வாங்க வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓனர்ஸ்லாம் நல்லா பேசுவாங்க.
ம்
இப்போ டிராக்டர் வாங்கினதுக்கப்புறம் ஓனர்ஸ் எப்படி நல்லா பேசுகிறாங்களா? பேசுகிற விதங்கள் எப்படி இருக்குது?
அதெல்லாம் ஃபஸ்ட்டு எப்படி பேசினாங்களோ அதே மாதிரி தான் இப்போவும் இருக்காங்க. அந்த எந்த மாற்றமும் கிடையாது. கம்பெனியை பொறுத்தளவுக்கு எந்த இதுவுமே எங்களுக்கு இது பண்ணதில்லை. எல்லாம் கரெக்டாக இருக்குது. ஆயில் சர்வீஸ்லேருந்து எல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ண சொல்கிறாங்க. மைலேஜ் இப்படி போனால் அப்படி வரும்னு எல்லாத்தையும் தெளிவாக சொல்கிறாங்க வண்டியை பற்றி.
ஓகே. இப்போ நீங்கள் டிராக்டர் எடுக்கும்போது இப்போ டிராக்டர் மட்டும் தான் எடுத்தீங்களா இல்லை ஆஃபரோடு எடுத்தீங்களா?
இல்லை டிராக்டர் ஆஃபர், தீபாவளி ஆஃபருன்ட்டு ஆஃபரோடு தான் எடுத்தோம். சில ப்ராடக்ட்லாம் ஒரு பதினெட்டு பொருள் ஃப்ரீயாக வந்துச்சு.
இருபத்தொம்போது பொருட்கள் மொத்தமாக.
இருபத்தொம்போது பொருள் கொஞ்சம் ஃப்ரீயாக வந்துச்சு.
ஓகே ப்ரோ. சப்போஸ் இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இந்த டிராக்டர் எடுக்கணும்னா யாரெல்லாம் எடுக்கலாம்? எத்தனை ஏக்கர் வச்சுருங்க எடுக்கலாம்? சொந்தமாக ஓட்டுறவங்க எடுக்கலாமா இல்லை வாடகை ஓட்டுறவங்க எடுக்கலாமா?
அல் எத் யார் எப்படி எடுத்தாலும் வண்டி பக்காவாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஓட்டி பாருங்கள், ஓட்டி பார்த்துட்டு நல்லா இருந்துச்சா அதுக்கப்புறம் எடுங்க. வண்டியை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மைலேஜ்லேருந்து எல்லாம் கரெக்டாக தான் வருது.
வண்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓட்டி பார்க்கட்டும், அவங்களுக்கு பிடிச்சிருக்கும், பிடிக்கும் இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா டீசல் சிக்கன் பார்த்தீங்கன்னா இதில் மென்ஷன் பண்ணிக்கிறாங்க டீசல் சேவர் ப்ளஸ்னு.
ம்
இப்போ மற்ற டிராக்டரும் இதுக்கும் கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ டீசல் மிச்சமாகுதுன்னு நினைக்கிறீங்க?
ஒரு மணி நேரத்துக்கு நான் இப்போ சேத்துல உழவுல விட்டோம்னா கம்பெனியில் சொன்னது மூன்றரை, எனக்கு மூணு தான் கொடுக்கு, மூணு தான் பிடிக்கும், அதுக்கு மேலே பிடிக்காது. மற்ற டிராக்டர்னால் நம்ம சேத்துல வந்து அடங்கும், வண்டி ஸ்லோவாகும். இது அந்த வேலையில இல்லை, நைஸாக போகுது. அது இல்லாமல் அந்த வண்டி அடங்குச்சுன்னா ரேஸு ஆர்பிஎம் அதிகமாக வைப்பாங்க. இது அந்த எந்த வேலையும் இல்லை, நைஸாக விட்டோம்னா அடங்காது. கலப்பை லிமிட்டாக பிடிச்சோன்னா அது மாட்டும் நைஸாக வருது. அதனால் மைலேஜ் பரவாயில்ல, மைலேஜ்.
ஓகே, அந்த மாதிரி கியர் பாக்ஸ் கியர் பாக்ஸ்னு பார்க்கும்போது கான்ஸ்டன்ட் மிஸ்ஸில் டுவெல் ப்ளஸ் த்ரீயில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சைட் ஷிஃப்ட் வச்சு கொடுத்துருக்காங்க.
ம்
உங்களுக்கு கியர் போடும்போது எதனா சவுண்ட் எதனா வருதுங்களா, இல்லை ஸ்மூத்தாக இருக்குங்களா?
அதெல்லாம் எந்த பிரச்சனை, நைஸாக விழுது கீரு. கீரில் பொறுத்தளவுக்கு சவுண்டு சவுண்டு வந்தால் தான் நம்மளுக்கு பயமாக இருக்கும், ஓ ஏதோ உடையுமோ அப்படின்ட்டு. இப்போ அந்த எந்த பிரச்சனையும் இல்லை, அப்படி நைஸாக விழுது, நைஸாக போகுது. வண்டியை பற்றி பிரச்சனை இல்லை.
ஓகே, அதிகபட்சமாக சேத்துல எவ்வளோ ஆழம் வச்சு நீங்கள் ஓட்டுருக்கீங்க ப்ரோ?
அதிகபட்சம்னா அரை அடி போவோம். அரை அடி இன்னும் ஆழம் அதிகமாக இருந்தால் போவோம். ஆனால் வண்டி அவ்வளோ அடங்காது. எனக்கு அதுதான் இதில் ரொம்ப பிடிச்சது, வண்டி அடங்கவே அடங்காது.
ஓகே, இப்போ இதே இடத்துல மற்ற டிராக்டர் வச்சு நீங்கள் ஓட்டும்போது அடங்குது, இப்போ இந்த வண்டி அடங்கலான்றீங்க.
ம் மற்ற டிராக்டர் வச்சு அது இந்த சேருக்கு செட் ஆக மாட்டேங்குது, அடங்குது சுத்தமாக, அப்படியே ஒரு மாதிரி உக்காந்துருது.
ஓகே,
இது என்ன பரவாயில்ல, நைஸாக அப்படியே ப்ளைனாக பிடிச்சிட்டு வருது உழவை.
வண்டி இது வரைக்கும் அந்த மாதிரி மாட்டிருக்குங்களா சேத்துல ஓட்டும் போது?
இல்லை இல்லை, இன்ன வரைக்கும் மாட்டினது இல்லை வண்டி எடுத்தது.
ஓகே, இப்போ இவ்வளோ நேரம் பேசுனது நாங்கள் எதனா சொல்லி கொடுத்து பேசணுங்களா, இல்லை நீங்களே பேசுனீங்களா?
அதெல்லாம் நானே பேசுகிறேன்.
ஏன்னா இப்போ நிறைய பேர் கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சொல்லி கொடுத்து பேசுகிற மாதிரி சொல்கிறாங்க. இது உண்மையாக போய் நீங்களே கொஞ்சம் வீடியோவில் சொல்கிறீங்க.
எனக்கு இன்னைக்கு எதுவுமே சொல்லிக் கொடுக்கல, ஒரே ஒரு வீடியோ எடுக்கணும்னு கேட்டாங்க, சரி அதனால் வந்தேன். இப்போ அவங்க கேட்டதுக்கெல்லாம் நான் ஆன்சர் பண்ணேன், அவ்வளோதான்.
ஸோ ஓகே ப்ரோ, எங்ககிட்ட இவ்வளோ நேரம் இந்த தகவல் பார்த்து ரொம்ப நன்றி ப்ரோ.
ஓகே.